ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்க்க நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மிதுன ராசி அன்பர்களே, தை மாதம் உத்தராயணம் புண்ணிய காலம் பிறப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தைரிய வீரிய வெற்றி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் அதிர்ஷ்ட அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால், பாவத் பாவாதிபதி ஸ்தானத்தில் நிற்பதால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி மேல் வெற்றிதான். ராசியாதிபதி புதன் உங்கள் ராசியை பார்க்கிறார். கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். லாபாதிபதி செவ்வாய் தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் செய்தொழில் மூலம் அற்புதமான வருமானம் வளர்ச்சிகள் கிடைக்கும். தனலாபம் உண்டு. வண்டி வாகனம் மூலம் பொருட்கள் ஏற்றி விற்பனை செய்யும் நபர்களுக்கும் இம்மாதம் அற்புதமான லாபங்கள் கிடைக்கும். அடகு வைத்த நாய்களை இம்மாதம் மீட்டு விடுவீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. அதேபோல புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை முருகனை கும்பிட்டு ஆண் நாய்க்கு வரிக்கு வாங்கி போட்டால் திடீர் பணவரவுகள் உண்டாகும், பணப்பஞ்சம் தீரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை அன்று ராமரை கும்பிட்டு பூனைக்கு பூனைக்குட்டிக்கு பால் வாங்கி ஊற்றினால் திடீர் பணவரவு உண்டாகும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை ஆட்டுக்குட்டிக்கு தட்டுப்புல் வாங்கி போட்டால் இம்மாதம் திடீர் பணவரவுகள் உண்டாகும். முன்னோர்களுக்கு இம்மாதம் திதி தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்கள் நல்ல அரிசி பெறுவீர்கள். தொழில், வியாபாரம், குடும்பம் அனைத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.